இங்க வருமா, அத்தை வீட்டு கூட்டு போறேன், இங்கேயாவது அடக்குடக்கமா இரு.
நான் அப்பா பண்றது அவனு வீட்டாண்ட வர்றதுக்கு.
நீ எதுவும் பேசாத, கம்முனு வா.
ஊர்ல இல்லாத தங்கச்ச கட்டி வச்சவங்க வந்து இப்பதான் வர.
என்ன அத்தை பண்றது, கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன். இதான் என் பொண்ணு துத்தநாதம்.
பேரை பாரு, துத்தநாதம். வேற பேரே கிடைக்கலையடா உனக்கு.
அ- அத்தை பேரை அழகா வச்சா பொறிக்கு பசங்க வீட்டாண்ட வந்துடுறானுங்க. அதனாலதான் பேரை பொறுக்கி பார்த்து துத்தநாதன் என் பொண்ணுக்கு பேரை வச்சேன்.
நல்லா வச்ச உன் தங்கச்சி பண்றதெல்லாம் சரியில்லடா. என் புள்ள சீக்கிரமா டைவர்ஸ் பண்ணிட்டு வேண்டாம்.
என்ன அத்தை பேசுறீங்க? என் தங்கச்சி அந்த மாதிரிலாம் இல்லையே.
ம் உன் தங்கச்ச நீ தான் மெச்சுக்கணும்.
யாருகிட்ட பேசிட்டு இருக்க இந்த கேள்வி? அண்ணா எப்பண்ணா வந்த?
இப்பதாம்மா வந்தேன்.
அத்தை நல்லா இருக்கிறீங்களா?
ஐயோ அண்ணன் பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கிறேன் அத்தை. மாமா எப்படி இருக்குது? சின்ன மாமா எப்படி இருக்குது?
நல்லா இருக்காங்கம்மா. தினம் தினம் உங்க சின்ன மாமா உன் நினைப்பாதாம்மா இருக்கா.
நினப்பாகுது அந்த பூதத்துக்கு இதுதான் குறை.
இதே பாரு மாமியார் கேள்வி, எங்க அண்ணன் வந்திருக்கும் போது எழுது ஏழை உடனே பேசிட்டு இருக்காத.
நினப்பாக்குறான நீ தானடி சொல்ற.
ஆமா என் கேள்வி, என் அண்ணன் பொண்ணு பெருசானோடனே என் புள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறேன்.
ஏமா இப்பெல்லாம் ஏமா அதை பத்தி பேசிட்டு இருக்க?
கம்முனு இரு, நான் அப்படியே சொல்லி வைக்கணும்.
அந்த உலக பொண்ணு வாழ்க்கை கெடுத்தானே உன் புள்ள, அந்த பொண்ணு வாழ்க்கை என்ன அர்த்தம்?
என்னம்மா அது?
அதெல்லாம் சும்மா அண்ணன், நீ நம்பாத.
வாரி பிள்ளை பொட்ட பிள்ளை வெளியே நான் வச்ச கிளிய, வாரி பொட்ட பிள்ளை வெளியே நான் வச்ச கிளிய.
யோ என்னயா திருப்பி குடிச்சிட்டு வந்துக்கிற?
என்ன நான் வச்சுட்டேன்.
மாமா ஏன் மாமா இப்படி குடிச்சிட்டு வரீங்க?
உனக்கு என்னடா தெரியும்? ஒரு பின்னிடுவேன்.
மரியாதை தெரியாத ஆளு நீ, ஏன்னா அந்த ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கிற?
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.